Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நெய் மீன் துண்டு கருவாட்டு வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி இது. வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் மசாலா, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி தான் நம்ம கடையில் கிடைக்கும் துண்டு கருவாடுன்னு பாக்கெட்டில். இதை வந்து நான் ஊற வைக்க போகிறேன். ஒரு பவுலில் போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒவ்வொரு கருவாடு துண்டும் ஒவ்வொரு டைமிங் சொல்லுவாங்க. இந்த துண்டு கருவாடை எப்போவுமே ஒன் ஹவர் ஊற வச்சிடணும். இப்போ ஊற வச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணுறேன். நல்லா தேய்ச்சி ஏதாவது அழுக்கு இருக்கான்னு பார்த்து நல்லா கழுவிக்கோங்க. ஊற வச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாயிரும், ஈஸியாக இருக்கும். சப்போஸ் அதில் அழுக்கு எதாவது இருந்தால் கூட நம்மளுக்கு வந்துடும். இதே மாதிரி நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா கருவாட்டில் நிறையா உப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம இப்படி வாஷ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அது போயிடும். இப்போது நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு முழுசாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக நான் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. நல்லெண்ணெய் தான் இந்த கருவாட்டுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடு துண்டுகளை நம்ம சேர்த்துடலாம். இந்த கருவாட்டு துண்டுகளை வறுக்கும் போது ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் அது ஈவனாக வந்து ஃப்ரை ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆயிரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நான் இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாவையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே கொஞ்சமாக வதங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். எப்பவுமே இந்த கருவாட்டுக்கு குழம்பா இருந்தாலும் சரி தான், வறுவலாக இருந்தாலும் சரி தான், சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நல்லா வந்து வதங்கணும். அதுக்கப்புறமா நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் காரத்துக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. நான் கொஞ்சம் காரம் அதிகமாக எடுத்துக்கிறனால தான் மிளகாய் பொடி அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம இந்த கருவாட்டு வறுவலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் திரும்ப ஊற்றுறேங்க. இந்த கருவாடு கொஞ்சம் அதிகம் எண்ணெய் தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சான்ஸே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். இப்போ நம்ம தண்ணியே ஊற்ற மாட்டோம். இந்த எண்ணெயில் தான் இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாடை எல்லாமே போகும். இதுக்கப்புறம்லேருந்து உங்களுடைய ஃப்ளேம் நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணுங்க. இதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலையும் அந்த மிளகாய் பொடியிலையும் சேர்ந்து இந்த கருவேப்பிலையும் வதங்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற எந்த டிஷ்லையுமே கருவேப்பிலை நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த கருவாட்டு வறுவலில் மட்டும் இந்த கருவேப்பிலை கூட தனி டேஸ்ட் தாங்க. அதையும் சாதத்தோடு சேர்த்து வச்சு அந்த கருவாடோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு சேர்க்காம இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோம். அடுத்ததாக நம்ம கருவாடு துண்டுகளை சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதுக்கு நம்ம உப்பே சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த கருவாட்டில் நம்ம எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் கொஞ்சம் அதில் உப்பு இருக்கும். இப்போயே நம்ம இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மூடி வச்சுருங்க. அந்த கருவாட்டில் உள்ள உப்பு எல்லாமே வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாமே ஈவனாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூப்பரான கருவாட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்லா பழைய சாதத்தோட இந்த கருவாட்டு வறுவலை வச்சு சாப்பிட்டோம், சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் பாட்டி எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு துண்டு கருவாடுக்கு ஒரு சட்டி சோறு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ நிஜம்தான். இதெல்லாம் இந்த கருவாடு பிடிக்குன்றவங்களுக்கு கண்டிப்பாக அதோட அருமை புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.